இன்னைக்கு ஒரு ஃப்ரைடே மோட்டிவேஷன் பார்க்கலாமா? செயல்கள் அனைத்துமே எண்ணங்களை பொறுத்து தான் அமையும். அது என்ன, நம்ம என்ன எண்ணறோமோ அதான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம நல்லதை நினச்சிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும்னு நம்பிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்ச அளவு நல்லது தான் நடக்கும். நமக்கு அது கண்ணு கெட்டதாக கூட தெரியும், பட் முடிவில் அது கண்டிப்பாக நல்லதாக தான் இருக்கும். இல்லை எனக்கு கெட்டதாக நடக்கும், இன்னொருத்தவங்க பண்ணுறதை பார்த்து நம்ம பொறாமப்பட்டு கெடுதல் எண்ணத்தையே வளர்த்துட்டு இருந்தோம்னா நமக்கு நல்லது நடக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் கெடுதல் தான் நடக்கும். ஸோ உங்களோட கோலை ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த உலகத்தை ஃபிக்ஸ் பண்ணுறீங்களா, இல்லை உங்களோட லைஃப்பில் ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு ஃபிக்ஸ் பண்ணுறீங்களா? நீங்கள் மென்னாக இருங்க, உமனாக இருங்க, டீனேஜராக இருங்க, யாராக வேணா இருங்க, பட் உங்களோட கோல் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது அதை பார்த்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எதை நோக்கி ஓடுறீங்கிறத தெளிவாக குறிக்கோளோடு ஓடுங்க. இறைவன் இன்னைக்கு கொடுக்காம இருக்கலாம் நீங்கள் கேட்டதை, ஆனால் ஒரு நாள் அவன் மறக்க மாட்டான். உங்களுக்கு எந்த நேரத்தில் தேவை இருக்கோ, எப்போ தேவைப்படுதோ அப்போல உங்கள் கையை தட்டி விடாமல் நிராகரிக்காமல் உங்களுக்கானதை அவன் அள்ளி கொடுப்பான், நம்புங்க.